ஒருத்தருக்கு நேரம், காலம், அவரோட உழைப்பு மட்டும் நல்லா இருந்துட்டா போதும், அவரோட வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்றதுக்கு நம்மளோட தமிழ் சினிமாவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருந்திருக்கு. அப்படி நம்ம தமிழ் சினிமால இன்னைக்கு இளம் இயக்குனர்களுக்கு தான் ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். இளம் இயக்குனர்களா இருக்கக்கூடிய இவங்க எல்லாருமே இப்போ டாப் ஹீரோக்கள் கூட மட்டும் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட சம்பளங்களும் பல கோடிகளை தாண்டி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மகிழ் திருமேனி. துணிவு படத்துக்கு அப்புறமா அஜித் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய விடாமுயற்சி படத்தோட டைரக்டர் தான் இவர். இவர் இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமால முன்தினம் பார்த்தேனே, தடையற தாக்க, மீகாமன், தடம் மாதிரியான தமிழ் சினிமால வந்த ஒரு ஒர்த்தான கிரைம் ஸ்டோரிஸை இவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த டைம்ல இவர் பெருசா வெளியே தெரியப்படல. படம் நல்லாவே இருந்தாலும் டைரக்டருக்கு அந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. அந்த டைம்ல இவர் ஐம்பதுல இருந்து எழுபது லட்சம் தான் சம்பளமா வாங்கிட்டு இருந்திருக்காரு ஒரு படத்துக்கு. பட் இப்போ விடாமுயற்சி படத்தோட டைரக்டரா வந்ததுக்கு அப்புறமா அந்த படத்துக்காக இவருக்கு சம்பளம் அஞ்சு கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெல்சன் திலீப் குமார். லேடி சூப்பர் ஸ்டாரான நயன்தாராவை கோலமாவு கோகிலா படத்துல ஒரு வித்தியாசமான ஜானர்ல காமிச்சு படத்தையும் ஒரு சூப்பர் ஹிட்டா மாத்தினவர் தான் இந்த நெல்சன் திலீப் குமார். திரையுலகத்துல தனக்குன்னு ஒரு தனி பாணியை இவர் வச்சிருக்காரு. இவர் அளவுக்கு இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமால யாராலையுமே டார்க் ஹியூமர் பண்ண முடியாது. இவரோட இன்டர்வியூஸ் பார்த்தாலே தெரியும் இவர் எவ்வளவு ஃபன்னியான ஆள்னு உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறமா அப்படியே சிவகார்த்திகேயனை வச்சு எடுத்த டாக்டர் படம் நூறு கோடி வசூலை தட்டி தூக்கிச்சு. சிவகார்த்திகேயனையும் அந்த மாதிரி ஒரு ஜானர்ல இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்ல. அதுக்கப்புறமா நெல்சனோட ரேஞ்சே வேறன்னு சொல்லலாம். தளபதி கூட பீஸ்ட், தலைவர் கூட ஜெயிலர் அப்படின்னு அடுத்தடுத்தது தமிழ் சினிமாவோட டாப் ஹீரோஸ் கூட மட்டும்தான் இவர் படம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் ஒரு படத்துக்கு சம்பளமா ஐம்பத்தஞ்சு கோடி வரைக்கும் வாங்குறாரு. ஆனா இதுவே கோலமாவு கோகிலால இவரோட சம்பளம் வெறும் பத்து லட்சம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது lokesh kanagaraj. இவர் என்னதான் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு மட்டுமே படங்கள் எடுத்திருந்தாலும் இவரோட படங்கள் எல்லாமே உலக தரம் வாய்ந்தது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பட் லியோல லைட்டா அடி வாங்கினார் தான். பட் இருந்தாலும் அவரை நம்ம அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு தரமான டைரக்டர்னே சொல்லலாம். மாஸ்டர், பீஸ்ட், மாநகரம் இந்த படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும் இவர் எந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான டைரக்டர்னு. புதுசா தமிழ் சினிமாவுக்குள்ள ஒரு யூனிவர்ஸை கொண்டு வந்தது இவர் தான். இவரோட கைதி, விக்ரம், மாஸ்டர், லியோ இந்த மாதிரி எல்லா படமுமே வசூல்ல சும்மா பொளந்து கட்டிச்சு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா லோகேஷ் தலைவர் கூட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துல அவருக்கு சம்பளம் மட்டுமே நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது கோடி கொடுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துல lokesh kanagaraj எல்லாருமே என்ன சொல்ல தொடங்கிட்டாங்க அப்படின்னா most wanted director in Indian cinema அப்படின்னு சொல்றாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரதீப் ரங்கநாதன். கோமாளி படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்குள்ள இவர் என்ட்ரி கொடுத்தாரு. ஒரு இளம் இயக்குனரா தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்காரு. கோமாளி படம் ரிலீஸ் ஆகி அது ஒரு நல்ல ஹிட் ஆனாலுமே டைரக்டர் இவர் தான்ப்பா அப்படின்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கப்புறமா இவர் லவ் டுடே படத்துல ஹீரோவா நடிச்சதுக்கு அப்புறமா தான் இவர் பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸ் ஆனாரு. ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோவா மாறின தருணம் சும்மா சூப்பரான டேர்னிங் பாயிண்டா இவருக்கு அமைஞ்சிடுச்சு. இப்போ விக்னேஷ் சிவன் இயக்கத்துல எல்ஐசி அப்படின்ற படத்துல இவர் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ பிரதீப் ரங்கநாதன் கிட்டத்தட்ட ஏழுல இருந்து பத்து கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது ஹெச் வினோத். சதுரங்க வேட்டை படத்தின் மூலமா இயக்குனரா இவர் அறிமுகமானாரு.
ஹெச் வினோத் பெர்சனலா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டைரக்டர். அதுக்கப்புறமா தீரன் அதிகாரம் ஒன்று அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த ஒரு படம் போதும் இவர் எவ்வளவு ஒர்த்தான டைரக்டர்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா அஜித்தோட ஆஸ்தான இயக்குனரா இவர் மாறிட்டாரு. நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு அப்படின்னு தொடர்ந்து மூணு படங்களையும் இவரே இயக்குனாரு. இன்னைக்கு அவரோட சம்பளம் பத்து கோடிக்கு மேல போயிருக்கு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.